ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து Siragadikka Aasai சீரியலில் ஒரு ஒன்றுமில்லாத கதையை இழுத்து இப்போ அதை வச்சு வந்து ஒரு பழிவாங்கல் கதையாக்கி எத்தனை தடவை இந்த வீட்டு ஹால் வழியாக வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறேன் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறேன்னு வந்திருப்பாங்க. அக்கம் பக்கத்தெல்லாம் வந்து மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரிலாம் மற்ற சீரியலை காமிப்பாங்கல்ல, இங்கே நெய்பர்ஸை பற்றி காமிச்சதே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலுமே வந்து அதை எப்படி தான் வந்து டாலரேட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றுமே புரியல. இந்த கதையில் நிறைய விஷயங்கள் நமக்கு குழப்பமாக இருக்கிறதுல அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ என்ன நடக்குது, 10 லட்ச ரூபா பணத்தை வந்து இப்போ அந்த தீனா அண்டு தீபன் அண்ட் ரதி அவங்க வீட்டில் வந்து கேட்குறாங்க. ஸோ வீட்டில் கேட்டோன்னே இப்போ என்ன ஆகிடுது, அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போகும்பொழுது இப்போ பார்வதி அதை வந்து விஜயாட்ட சொல்ல, விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் ரோகிணி தான், அதனால் ரோகிணி தான் 10 லட்சத்தை கொடுக்கணுங்கிறாங்க. ரோகிணிகிட்ட இல்லை. உடனே மனோஜ் வந்து இப்போ புலம்பி ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு வந்து இப்போ முத்துட்ட கேட்டதுனால முத்து அந்த வீட்டுக்கு போய் பேசிட்டு வராரு. அது கை கலப்பாக முடிஞ்சிருது. உடனே வந்து அது கை கலப்பில் எல்லாத்தையும் தள்ளி விட்டு அவர் வேகமாக வர வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஏதோ ஒட்டு கேட்ட மாதிரி பக்கத்தே நின்று வாசல்லே நின்று யார் பார்க்குறா அப்படின்னா முத்துவுடைய பரம எதிரியான சிட்டியோட ஆட்கள். அப்போ சிட்டி எப்படிங்க வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா இது ரோகிணியோட வேலையாக தான் இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு மிரட்டி பார்ப்போம்னு சிட்டிகிட்ட வந்து பேசினது ரோகிணியாக இருக்கும். சிட்டி என்ன நினச்சிருப்பாரு, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, இந்த ரோகிணியோட பிரச்சனையை தீர்த்த மாதிரி ஆச்சு, அதே சமயத்தில் முத்துவை தூக்கி உள்ளே போட்ட மாதிரியும் ஆச்சு அப்படின்னு அவர் எதையாச்சும் பண்ண, அதனால தான் அவரோட அடியாட்கள்லாம் அடித்தாங்க அப்படின்னு வந்து இப்போ போலீஸ் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போக போகிறாங்க. எத்தனை தடவை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முத முதல்ல சத்யா பைக் திருடினாரு அப்படின்னும் போது அந்த வீட்டு வாசலில் இருக்க பைக்கை சிசிடிவி வச்சு தான் வந்து யார் தூக்குறான்னு கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி அதே இடத்துல தான் காரில் வந்து யாரோ வந்து பிரேக் வேறு கட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு டவுட் வந்துச்சு. அந்த சிசிடிவியை பார்த்து செக் பண்ணி கடைசியில் வந்து அது இந்த சிட்டியோட ஆட்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. அப்படியே அம்போ அம்போன்னு பாதியில் பாதியில் எல்லாத்தையும் விட்டுறது. மெயின் ட்ராக்கை விட்டு சைட் ட்ராக்கில் கொண்டு போயிட்டு திருப்பி முத்துவை உள்ளே அனுப்ப, முத்துவை வெளில அனுப்ப, முத்து டிரைவர் வெளிலேருந்து வெளில போக உள்ளே அனுப்ப, அப்படி எத்தனை நாளைக்கு இதே இழுக்க முடியும்? இது நமக்கு சலிச்சு போயிடும், கடுப்பாயிடுங்கிறது தோணுதா இல்லையா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுலேருந்து எப்படி மீண்டு வருவார் முத்துன்னு நினைக்கிறீங்க? இந்த ட்ராக் முதல்ல அவசியமாங்கிறத பற்றியும், இதில் இந்த ரோகிணி தான் அதுக்கெல்லாம் காரணம்னு இப்போ அவர் கண்டுபிடிப்பாராங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.